நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்பொழுதே பல்வேறு கட்சிகள் தேர்தலுக்கு தயாராக பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றன. அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறது உறுதியாகிவிட்டது நாம் பார்க்கிறோம். தவெக, பாமக, தேமுதிக இவர்களுடைய நிலைப்பாடு போக போக தெரிய வரும். இதுக்கிடையில மத்திய இணையமைச்சர் எல்முருகன் சில தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சி எங்கள் பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாகவும் ஆனது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சொல்லும்போது பே சண்முகம் சொல்றாரு, அந்த தலைவர், அவரு குறிப்பா இந்த முறை சட்டப்பேரவை தேர்தலில் எங்களுக்கான தொகுதிகள் கூடுதலாக கேட்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதே கருத்தை விசிகவும் வலியுறுத்ததை நம்ம பார்க்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சொன்ன பிறகு விசிக தலைவரும் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா அந்த கூட்டணி கட்சிக்குள்ள இந்த கூட்டணி கட்சிகளால திமுகவுக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறதா என்கிற கேள்வி எழுகிறது. தேர்தல் வியூகமாக திமுக எதையெல்லாம் மனதில் வைத்திருக்கிறது என்பது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு முருகையன் அவர்கள், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ஏன்னா அடுத்தடுத்து பேச்சுகள்லாம் அடிப்படுது, ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரி தோணுது. முதல் கேள்வியே உங்ககிட்ட தான். பேசும்படி பல கட்சியினர் பேசும்படி ஒரு அழுத்தம் இருக்கிறதா திமுகவுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது திராவிட முன்னேற்ற கழக இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு எதிராக ஒரு அதிமுக பிஜேபி கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனா அதுலேயே பல பேருக்கு வந்து அந்த உடன்பாடு இல்லாம இருக்குது, பல பேருக்கு உடன்பாடு இருக்குது. அப்படி அந்த கூட்டணி இருக்குது. அது மட்டும் இல்ல, இதுல வந்து அதிமுக
நீங்க சொல்ற பல பேர் எப்படி கட்சிக்குள்ள சொல்றீங்களா, இல்ல திமுகவுக்கே அதுல உடன்பாடு இல்ல?
கட்சிக்குள்ளேயே ஜெயக்குமார் மாதிரி, இல்ல ராயபுரம் ஜெயக்குமார் மாதிரி அமைச்சராக இருந்தவரெல்லாம் இதை விரும்பல, பிஜேபி கூட இணைஞ்சதை வந்து விரும்பல. அப்படி
உங்ககிட்ட சொன்னாரா? ஏன்னா பொது வழியில எங்கேயும் அவர் சொல்லல. அதுக்காக
பொதுவெளியில எதுவுமே அடிக்கடி பேசிட்டு இருக்கவருக்கு எதுவுமே பேசலைன்னாலே அதுதான் அதுக்கு அர்த்தம்.
மௌனம் சம்மதம்க்கு அறிவு அப்படி சொல்லுவாங்க.
அப்படிதான். அதனால இருக்கட்டும், அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்த பின்னாலும் கூட அது இணைந்து எங்குமே அது செயல்பட்டதாக தெரியவில்லை. ஒன்று.
ரெண்டாவது வந்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி முதல்ல அந்த கட்சியே ஒற்றுமையா இருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அதெல்லாம் சரியாயிடும், சுமூகமான பதில் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியே ஒற்றுமையா இருந்தாலும் அது மாதிரி அது வந்து வருமா வராதா இப்ப சொல்ல மாட்டோம், அப்புறம் சொல்றோம். அது மாதிரி தேமுதிக நான் இப்ப சொல்ல மாட்டோம், அப்புறம் சொல்றோம்.
இல்ல, கட்சியோட நிறுவனர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதான் நமக்கு முக்கியம்.
இந்த மாதிரி இது மாதிரி தொடர்ந்து அந்த பிஜேபி அதிமுக கூட்டணியை பற்றி பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட டிபேட்டுகள் எல்லாம் இந்த தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. இது திஷ்டி பரிகாரம் மாதிரி, இது திஷ்டி பரிகாரம் மாதிரி. இது திமுக கூட்டணியை பத்தி யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறாங்களே. அவங்க ரொம்ப ஒரு கட்டுக்கோப்போடு ஒற்றுமையாக இருக்கிறதாக ஒரே விதத்துல முடிச்சிடுறாங்க. ஏதாவது பேசணுமேன்னு சொல்லி இப்ப இவங்களே வந்து இப்ப நீங்க கூட்டணின்னு சொன்னா திமுக கூட்டணியில இருக்க பூரா வந்து திமுக கூட்டணி எழுதி கொடுத்தல, அடிமை இல்லை.
சரி.
அவங்கவுங்களுக்கு சில கொள்கைகள் இருக்கு.
ம்.
நல்லது, ஒரு ஆட்சி நல்லது செய்யணும்னு தான் கூட்டணி சேர்றோம். நல்லது செய்யும் போது வரவேற்கிறோம். சில கெடுதல்கள் நடந்துமா அதை வந்து நாங்க வந்து அதை கண்டிக்கவும் செய்தார்கள். பல இடங்கள்ல போராட்டம் நடத்திருக்காங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. அது மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சியும் தேர்தலில் வந்து தனக்கு கூட ஒரு 4 சீட்டு 5 சீட்டு வந்தா நல்லது என்று நினைப்பது அதுதான் அவன் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அதான் உகந்ததா இருக்கும். கட்சி வளர்ந்ததாக சொல்லிக் கொள்ள முடியும். இப்ப எங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், போன தேர்தலில் 25 சீட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்க ஒண்ணுமே சொல்லாம பேசாம இருந்தோம்னா இவங்க எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்கப்பா அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, நாங்க 18 இடம் ஜெயிச்சிங்க, அந்த 18 இடமும் எங்கெங்க ஜெயிச்சிங்களோ அந்த 18ல மட்டும் நின்னுங்க போங்கன்ட்டா என்ன பண்றது? அப்ப நாங்க என்ன பண்றோம், இப்போ 60 இடங்கள் கொடுக்கணும்னு கேட்கிறோம்.
ஓ, அப்படியா? அப்படி ஒரு
ஏற்கனவே 63 இடங்கள் நாங்க பெற்றோம் இல்லையா?
இல்ல, அதெல்லாம் நடந்த கதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த
அதனால இப்ப என்ன காங்கிரஸ் அதை விட இறங்கியா போச்சு? ஒண்ணும் இல்லைல்ல. தமிழ்நாட்டுல என்னைக்கும் காங்கிரஸுக்கென்று ஒரு வலு இருக்கிறது. நீங்க வந்து தொண்டர் படை எவ்வளவு இருக்கோ இல்லையோ, ஆனா மக்கள் மத்தியில வந்து ஓட்டு வங்கி என்பது எல்லா கிராமத்திலையும் சரி நகரத்திலையும் சரி ஓட்டு வங்கி என்பது காங்கிரசுக்குன்னு இருக்கு.
காங்கிரஸுக்கு இருக்கு.
அது எந்த கூட்டணி
எனக்கு இது ஒண்ணு மட்டும் சொல்றேங்க. இந்த தடவை சட்டப்பேரவை தேர்தலில் 60 சீட்டு வேணும் அப்படிங்கறதுல நீங்க உறுதியா இருக்கீங்க.
அது எங்கள் உறுதி இல்லைங்க. எங்களுடைய கோரிக்கை என்பது எங்கள் இயக்கத்தினுடைய பலத்தை கூட்டுவதற்கு, கூடி இருக்கிறோம்னு சொல்றதுக்கு அடையாளமாக நாங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுன்னு கேட்கிறோம்.
அப்புறம் கொடுத்தது என்ன கொடுக்குறாங்களோ அதை எடுத்துட்டு போய்
அதுக்கப்புறம் அது இங்க டெல்லி தலைமையை வந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது, மாநில தலைமையும் டெல்லி தலைமையும் முடிவெடுக்கிறது.
சரி.
அதுல வந்து இப்ப நாங்க 25 ஏற்கனவே கொடுத்தாங்க, அந்த 25 தான் எனக்கு வேணும்னு நான் கேட்போம். நான் கேட்கும் போது என்ன பண்ணுவோம், 40 கேட்போம், 50 கேட்போம்.
சும்மா கேட்டு பார்க்க வேண்டியதுதான் அப்படின்றதுக்காக.
இல்ல இப்ப 60 கேட்டிருக்கோம்ல, அது மாதிரி 60 கேட்கிறோம்.
உறுதியா சொல்லவே இல்லையே கடைசி வரைக்கும். அதான் கேட்போம், என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிப்போம்.
அது அது இல்ல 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 இன்னும் 10 மாசம் இருக்கு, இன்னும் 10 மாசம் இருக்கு.
சரி.
அது பேச்சுவார்த்தை நடத்தும் போது 25ங்கிறது அட்லீஸ்ட் ஒரு 30 35 அவங்க கொடுக்கணும்னு எதிர்பார்த்து தான் நாங்க 50 60ன்னு கேட்கிறோம்.
ரொம்ப நியாயமாவே பேசுறீங்க.
அதுதான் உண்மை நியாயம். அது மாதிரி எல்லா கட்சியும், அது கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், எல்லா கட்சியுமே நாங்கள் ஏற்கனவே 4 சீட்ல நின்னோம், அதே 4 சீட்டை கொடுங்க நான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது கேட்கறது இயற்கைங்க, அவன் கட்சியினுடைய கடமை. அவன் தொண்டை என்ன நினைப்பான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை போன தடவை கொடுத்தா அதே சீட்டை அப்ப கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
6 சீட்டு கொடுத்தாங்க.
ஆமா, இப்ப நீங்க வந்து எனக்கு ஒரு 20 சீட்டு கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அப்படி கேட்டாதான் அந்த கட்சியினுடைய தொண்டன் வந்து அது மனப்பூர்வமா ஏத்துக்கிடும். ஐயோ, நம்ம தலைவர் கேட்டாரியா 20 சீட்டு, திமுகவால கொடுக்க முடியல, அவங்க கூட்டணியில உள்ள சிக்கல்னால கொடுக்க முடியல. ஏதோ 10 சீட்டு கொடுத்துருக்காங்கப்பா, அது ஏற்றுக்கொள்ள வேண்டியதான்.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்ல, அழுத்தம் இருக்கா இல்லையா?
என்ன என்ன அழுத்தம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
அதெல்லாம் ஒண்ணு.
நீங்க கேட்கிற கடமை எங்களுது. எங்க தொண்டர்களை நாங்கள் வந்து ஆசுவாசப்படுத்தணும். எங்க கடமை தொண்டர்கள் நாங்க கேட்கிறோம், எல்லா கட்சியுமே கேட்கிறோம். நாளைக்கு உட்கார்ந்து பேசும்போது நிலைமைக்கு தகுந்தவாறு என்ன எவ்வளவு சீட்டை நம்ம எடுத்துக்கிட்டா இந்த கூட்டணி பலமாக ஒற்றுமையாக தேர்தலில் கூட்டணி சேருவது மட்டுமல்ல, அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைந்து தேர்தலிலே ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் வெற்றியை காண முடியும்.
சரி,
அதனால வந்து நீங்க சீட்டு கேட்ட உடனே குழப்பம் வந்துட்டு முடிவு பண்ணக்கூடாது. சீட்டு கேட்கறது என் கடமை, கொடுக்கறது வந்து அந்த தலைமை வைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை.
இல்ல வந்துருச்சுன்னு நான் சொல்லல, நான் அந்த மாதிரிலாம் இருக்குதான்னு உங்ககிட்ட கேள்வி.
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பெரிய அது சங்கடம்லாம் இல்லைங்க. எங்க கூட்டணியில வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறோம்.
சின்னதா இருக்கு.
திருமாவளவன் 1000 பேசினாலும் என்ன சொல்றாரு? கொள்கை ரீதியாக எங்களுக்கு வந்து அங்கேதான் இருப்போம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எல்லாம் இருப்போம்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. நம்மளாம் சொல்லுங்க
இன்னைக்கு அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, அதையும் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆனா அதை பத்தி தொடர்ந்து பேசுவோம், ஏன்னா வெங்கடேசன் காத்திருக்கிறாரு.
சொல்லுங்க. சரி
ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாமக வருமானால் விசிக வெளியேறும் அப்படிங்கறத ஏற்கனவே பல சமயங்கள் சொல்லியிருக்காரு. பாஜகவும் பாமகவும் எங்கு இருக்கிறதோ அங்கு விசிக இருக்காது அப்படின்றது தெளிவுபட கூறியிருந்தார். இன்னைக்கும் அதை பதிவு செஞ்சிருக்கிறார். உங்க பார்வைக்காக கொண்டு வரேன், தொடர்ந்து நம்ம பேசலாம்.
சரி.
திரு வெங்கடேசன், அதே கேள்விதான் அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர் வந்து செல்வ பெருந்தகையினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர்னு அறியப்பட்டவர் ஷெரீஃப்னு ஒருத்தர். அவர் வந்து வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன குரல் திமுகல இருந்து எழுந்துச்சு. சரி, இவங்க வந்து ஒரு செயற்குழுவோ அந்த மாதிரி ஒரு குழு போடுறப்ப அந்த ஷெரீஃப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வைத்து அவர் கட்சிகளை விட்டு பதவி நீக்கம் செய்வாங்க, எதனா பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அதை பற்றி எதுவுமே இவங்க பேசவே இல்லை.
யார்?
அதான் காங்கிரஸ் வாய் மூடி மௌனமா இருக்காங்க.
காங்கிரஸ்.
அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்களும் இந்த கூட்டணி விட்டு வெளியில வந்து வேற எதனா ஒரு கூட்டணியில இருந்தா நமக்கு ஒரு நல்ல குஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்துல இருக்கிறாங்களா? குறிப்பா சொல்லணும்னா விஜயோட இணையணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்துல இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி எழுது. இப்ப கூட்டணியில் நீங்க இணக்கமா இருந்தா எப்படி சொல்ல முடியும்? வருங்கால முதல்வர்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றதை எப்படி யார் ஏத்துப்பாங்க? அது வந்து ஒரு சிரிப்பின் உச்சம்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவர் தொண்டர், அவருடைய அபிமானியா இருக்கிறவர், அவருடைய ஆர்வ கோளாறுல அடிக்கிறப்ப திமுக அவர்களுடைய எதிர்ப்பு குரலை பதிவு செய்தவர் அவர் கட்சியை விட்டு நீக்கிறதோ, கட்சியை மீறி நீங்க செயல்படுறீங்கன்ற அவருக்கு மேல ஒரு குழு நியமித்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறதோ அது எதுவுமே பண்ணல.
ஒரு சின்ன குறுக்கீடு மட்டும் மக்களுக்கும் தெரியணுன்றதுக்காக. ஷெரீப் சொன்னதா நீங்க சொன்னீங்க இல்லையா? பொறுப்புக்கு வந்த பிறகு, பதவிக்கு வந்த பிறகு திரு செல்வ பெருந்தகையே அந்த கருத்து சொல்லியிருந்தார். இன்னும் எத்தனை காலம் தான் ஆண்ட கட்சி நம்ம 60 ஆண்டுகளா இப்ப இல்ல, ஆனா இல்ல எத்தனை இடம் கொடுக்குறாங்களோ அப்படின்ற கையேந்தும் நிலையில் நாம் ஏன் இருக்கணும் அப்படின்ற கருத்துக்களை அவரே முன் வச்சது தானே.
இருக்கட்டும், நான் அதுதான் நானும் பதிவு பண்றேன்.
அவர் எப்படி ஷெரீப் மேல நடவடிக்கை எடுப்பாரு?
இப்ப நீங்க மாணிக் தாக்கூர், நீங்க காங்கிரஸோட மாணிக் தாக்கூரோட பேச்சு எப்ப கேட்டீங்கனாலும் திமுகவுக்கு சப்போர்ட்டா இல்லாம நாம் வந்து ஆட்சி அமைக்கிற அதிகாரத்தை நோக்கி தான் நகரணும், நாம் வந்து அதற்கான ஒரு கூட்டமைக்க கட்டமைக்க பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ வந்து காங்கிரஸும் திமுக விட்டு வெளியேறும் அப்படின்ற ஒரு நிலைமையில அங்க ஒரு குழப்பம் இருக்குன்றதுக்காக இந்த பதிவு செய்யறேன். இன்னைக்கு ராஜ்யசபா உறுப்பினரா 5 பேரை 4 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கு வந்து மதிமுகவை சேர்ந்த துரை வையாபுரி திருச்சி எம்பியும் முன்னாள் எம்பியா இருந்த கூட வை கோபால்சாமி ஐயா அவர்களும் ரெண்டு பேருமே அந்த அந்த பதவியேற்பு விழாவிலையும் அந்த மனு தாக்கல் விழாவிலையும் கலந்துக்கல. கேட்டா எங்க அப்பா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டார், நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டேன்னு சொல்லி அவங்க பதிவு செய்யறப்ப, அப்ப அந்த கல்யாண வீட்டிலே அவர் பதிவு செய்யறாரு, என்னுடைய தந்தையா இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்களுக்கு நாங்கள் எம்பி சீட்டை எதிர்பார்த்தோம், எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மிஞ்சியது அப்படின்ற ஒரு பதிவையும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்க போகலான்னா அவங்களுக்குள்ளேயும் ஒரு ட்ராக் ஓடுது. இப்ப 2014 மதிமுக தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கிற விஜயகாந்த் கட்சி, இப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய கொங்கு, இவங்க எல்லாருமே நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவங்க தான். 2014 ஒன்றும் புதுசா புதுசு கிடையாது.
14.
இப்ப கொங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரன், கொங்கு பேரவையில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் என்ன நிலைமையில இருக்காருன்னே பொது வழியில அவர் சொல்லல. மதிமேல் புனையா தான் அவர் இருக்கார்.
அவர் ஒரு இடம் கொடுத்தாங்க, வெற்றி அடைஞ்சிட்டாரு. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்.
இல்ல இப்ப எந்த மாற போறாருன்னு சொல்லல. அவர் வந்து இப்போ ஒரு நான் திமுக தான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், திமுக தான் நான் வேலை செய்ய போறேன்னு எந்த இடத்துலயும் அவர் பதிவு பண்ணல. அவர் எங்கேயுமே ஸ்கிரீன்ல இல்ல. சோ அவரும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு கேள்வி எழுது. திருமாவளவனை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கே தெரியும், மதச்சார்பின்மை மாநாடுன்னு சொல்லி இப்பதான் நடத்துனாங்க அவங்க. அவங்க நடக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேண்டும், அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுல உறுதியா இருக்கிறார்.
அவருடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய வன்னியரசனை வைத்துக் கொண்டு நாங்கள் வந்து 25 சீட்டை எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு கொக்கியும் போட்டு வச்சிருக்காங்க. அதை தேர்தல் நேரத்துல முடிவு பண்ணுவோம் அப்படின்னு. கம்யூனிஸ்ட் கட்சியில கேட்ட சண்முகம் வந்து பொதுவெளியிலே சொல்றார், திமுக வந்து கொடுத்த தேர்தல் மேனிஃபெஸ்டோல கொடுத்த வாக்குறுதிகளை பலவற்றை நீங்கள் நிறைவேற்றவில்லை.
நிறைவேற்றவில்லை அப்படின்னு
ஒருவேளை எனக்கு கணக்கு தெரியலையா, அவங்க சொல்ற கணக்கு எனக்கு தெரியலையான்ற ஒரு கேலியான ஒரு சொல்லையும் அவரு பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்க சொன்னது அப்படியே சொல்லியிருக்கிறார்.
ஆமா. ரெண்டாவது என்னன்னா, போன வாட்டி வந்து நாங்க வந்து பாஜக வரக்கூடாது, அதிமுக வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தேசிய கட்சியா இருந்த நாங்கள் ஒன்லி வந்து 4 சீட்டு தான் பெற்றோம். இந்த வாட்டி அந்த மாதிரி வாங்க மாட்டோம், நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10ல இருந்து 15 சீட்டு கேட்போம். ஏனென்றால் அந்த எலெக்ஷன் 2000 ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்ப 2014 18 அந்த எலெக்ஷன் இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா இதே 2 கம்யூனிஸ்டுக்கும் அவங்க 10 10 சீட்டு கொடுத்தாங்க. ஆனா அதே வந்து இவங்க போய் எதுல சேர்றாங்க, மக்கள் நல கூட்டணி ஒண்ணு 2014 ஆரம்பிச்சு 6% ஓட்டு வாங்கி இனிமேல் ஜெயிக்க முடியாத நிலைமை வரப்பதான் 2021 அவங்க வந்து இந்த இந்தி கூட்டணிக்குள்ள வராங்க. இது திமுக கூட்டணியில வரப்ப அவர்களுக்கு வெறும் 4 4 சீட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த திருமாவளவன் என்ன, நம்ம மாத்தி 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக கட்சி, மதிமுக, வேல்முருகன், கொங்கு, மதச்சார்பற்ற ஜனதாதளம் சொல்லுகிற, சாரி நம்ம ஜவஹர்லால் கட்சி, இந்த எல்லா கட்சியும் முஸ்லீம் லீக் கட்சி, இந்த 5 கட்சிகள் அவங்கள்ட்ட இருக்கிறப்ப இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை திமுக தேர்தல் செலவாக்க நேரடியாக கொடுக்கிறது, ஒரு குஷன் கொடுக்குது. எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவங்க எப்படி கன்வின்ஸ் பண்றாங்க அவங்க கூட்டணியில பாத்தீங்கன்னா, நீங்க 10 சீட்டு கேட்டீங்களா,
எப்படி பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, நீங்க பாத்தீங்களா என்ன?
ஏங்க பொது வழியில கொடுக்குறாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டா கொடுக்குறாங்க. நான் ஏங்க பார்க்கணும், பொது வழியில கொடுத்துருக்காங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டுங்க. அதெல்லாம் ஒன்னும் நான் ஒன்னும் மறைச்சு கொடுத்தாங்களாம் சொல்லல.
அவங்க ஒரு 10 சீட்டு கலைஞர் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா 10 சீட்டு கேட்கிறப்ப உங்க 4 சீட்டு கொடுத்துட்டா மிச்சத்தை இதயத்துல இடம் கொடுத்துட்டேன்னு அவர் சொல்லி ஈஸியா தப்பிச்சுப்பாரு. ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, நீங்க 10 சீட்டு கேக்குறீங்களா, உங்களுக்கு 4 சீட்டு தரேன், அந்த 4 சீட்டிலும் நீங்கள் தேர்தல் நிற்கிறதுக்கான செலவையும் திமுக தருது. இந்த குஷன் எந்த கட்சி தரும்? எந்தனா கட்சி தருமா?
இல்ல, அந்த மாதிரி எந்த இடத்துலயுமே பொது வெளியில சொன்னதே கிடையாது.
இல்ல இல்ல, உங்களுக்கு தெரியல. நான் இதுவா சொல்றேன், அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் மறுக்க முடியாது. திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தை கட்சிகள் 5 கோடி, கம்யூனிஸ்டுக்கு 2க்கு 15 கோடி, மறுக்க முடியாது அவங்க. இதெல்லாம் பிளாக், நான் ஒன்னும் பொய்யெல்லாம் சொல்லல, பிளாக் அண்ட் ஒயிட்டா பேங்க் டிரான்ஸ்பர் தான், பிளாக் மணியெல்லாம் சொல்லல,
சட்டப்பூர்வமா ஒரு தேர்தலில் வந்து ஒரு தொகுதிக்கு இவ்வளவு செலவு பண்ணலாம்னு இருக்கு.
ஆமா,
அதை வந்து ஒயிட் மணியாவே அவங்களும் செலவு பண்ணலாம்,
ஒயிட் மணியாவே திமுக
அதான் தேர்தல் ஆணையம் இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லி
தலைமை ஏற்கிற கட்சியும் கொடுக்கலாம். தப்பு என்ன?
நான் வந்து தப்புங்க.
இருக்கிற அந்த தொகையே கொடுக்குறாங்க.
இப்ப நான் தப்புன்னு நான் வந்து கொடுத்தது தப்புன்னு சொல்ல வரல, இந்த குஷன் அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன்ல அவங்களுக்கு இருக்குன்னு சொல்ல வரல.
அவ்வளவுதான். ஆமா, அப்ப உறுதியா இருக்காங்க.
இந்த குஷன் அவங்களுக்கு இருக்கு. அதாவது கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களுக்கு இப்ப எந்த செலவும் கிடையாது, செலவுக்கு அவங்கள்ட்ட பணம் கிடையாது. அப்போ சீட்டை குறைத்து அந்த பணத்தை கொடுக்குறாங்க, இந்த குஷனை கொடுக்குறாங்க.
சீட்டும் கொடுத்து பணமும் கொடுத்ததுனால சரின்னு சொல்லி ஒரு சமாதானமா வராங்க.
ஆமா, இது ஒண்ணு. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு என்ன இப்ப பிரச்சனைனா, போன முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து திமுக வந்து மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து உதயசூரியன் சின்னத்தில் நிக்க சொன்னாங்க. திருமாவளவனையும் ரவி அண்ணனையும். அவங்க வந்து தெளிவா இருந்தாங்க, சீட்டு கம்மியானாலும் எம்பியில் நாங்க பானை சின்னத்தை தான் நிப்போம்னு சொல்லி பானையில வென்றெடுத்து இன்றைக்கு இந்திய ரெண்டு பேரும், அது ஒருத்தர் நின்னாரு, ஒருத்தர் வந்துட்டார்.
ரெண்டு பேருமே பானையில நிக்கல. ம். ம்.
இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அவர் கட்சி அங்கீகாரம் செஞ்சிட்ட பிறகு அவர் வந்து கர்நாடகால போட்டிட்டார், மகாராஷ்டிரால போட்டிட்டார், தெலுங்கானால போட்டிட்டார், கேரளால போட்டிட்டு அவர் ஒரு தேசிய கட்சின்ற கட்டமைப்புள்ள போறப்ப நாங்கள் வளர்ந்துட்டோம், இப்ப நீங்க எங்களுக்கு வந்து 10 5 சீட்டு கொடுக்குறோம், 6 சீட்டு கொடுக்குறோன்றத நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றத மறைமுகமா சொல்றப்ப இப்ப வந்து கமலஹாசனுக்கு ஒரு எம்பி சீட்டை கொடுத்து அந்த ப்ரெஷரை குறைச்சிட்டாங்க.
ம். ஆமா,
நீங்க தேர்தலில் நிக்க வேணா எம்பி ஆகி உள்ள போயிடுங்க, இல்லாட்டி அவர் உள்ள வந்தாருன்னா அவருக்கு 25 சீட்டு வேணும்.
ம்.
அப்ப இன்றைக்கு வந்து திமுகவுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, இவர்கள் வந்து 2021 தேர்தலில் வென்றெடுத்தப்ப இந்த கட்சிகள் வளர்ந்ததுக்கும் இப்பொழுது அதே எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ இருக்கிற சட்டமன்ற தேர்தல் 2026 இந்த கட்சியோட வளர்ச்சி அபிரிதமா இருக்கு. அப்ப நாங்கள் இவ்வளவு வளர்ந்திருக்கோம், இந்த சீட்டை கொடுங்கன்றப்ப அப்ப திமுக என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழறப்பதான் அழுத்தம் இருக்கு.
அங்க ஒரு அழுத்தம் இருக்கு செய்யுது.
இல்ல இல்ல, அந்த கேள்வி எழறப்பதான் இந்த பாஜக அதிமுகவோட வலிமையான கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி யார் யார் இருக்காங்க?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு வரைக்கும் இதுலதான் இருக்கு. விக்கிரவாண்டியில தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த வேட்பாளராக தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரை நம்ம நிறுத்தணும்.
இல்ல, அப்படி சொல்ல போனா தேமுதிக அதிமுக இருக்குன்னு எடுத்துக்கணுமா?
இல்ல இல்ல, நான் சொல்றது புரிஞ்சுங்க. விக்கிரவாண்டி தேர்தல்ல இந்த பாருங்க,
இல்ல, அறிவிக்கவே இல்லையேங்க.
அறிவிக்கவே இல்லை.
இடைத்தேர்தல்ல
இன்னும்
பாமகவும் அறிவிக்கல.
இல்ல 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 நான் இல்ல
நாள் இருக்கு, நாங்கள் பின்னால அறிவிப்போம்னு தான் ராமதாஸ் சொல்றாரு, அன்புமணி
ஜனவரி மாசம் சொல்றாங்க.
அவங்க வெளியில வந்து நான் சொல்லுங்க, வெளியில வரலங்க.
ராமதாஸ் சொல்றாரு.
அவங்க வந்து நாங்க வந்து தேசிய அதாவது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
தேமுதிக என்ன சொல்லுது? அதுவும் நாங்க வெயிட் பண்ணுங்க பின்னால சொல்றோம்.
நான் வந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே வந்து விட்டதுன்னு ராமதாஸ் அவர்களோ அன்புமணி அறிவிக்கல, நான் முழுசா சொல்லிடுறேன்.
எங்கேயுமே சொல்லல, எங்கேயுமே சொல்லல.
விக்கிரவாண்டிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா தான் வேட்பாளர் நிப்பாட்டணும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா வேட்பாளர் நிப்பாட்டல.
ஆமா.
இதான் இந்த பதிவு, சரிங்களா?
ம்.
எங்க கூட வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் இன்னும் இருக்கிறது, ஜான் பாண்டியன் இன்னும் இருக்கிறார், பாரிவேந்தர் இன்னும் இருக்கிறார், ஏசி சண்முகம் இன்னும் இருக்கிறார். எங்க கூட யார் யார் டிராவல் பண்ணாங்களோ தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கிற விஜயகாந்த் கட்சி மட்டும் தான் வெளியே நிக்கிறாங்க தவிர அவங்க போன வாட்டியே நம்ம இதுல இல்ல.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஆனால் எங்கள் கூட்டணி இப்பொழுது மறுபடியும் அதிமுகவுடன் இணைந்து மிகப்பெரிய பலமான ஒரு கூட்டணியா இருக்கிறது. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இந்த கூட்டணி பலத்தை பார்த்து இப்ப எங்களுடைய கேபினெட் இணையமைச்சர் திரு முருகன் அவர்கள் சொன்ன மாதிரி பல பேர் வந்து இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க நம்ம பாஜகவோட. அந்த மாதிரி பல கூட்டம், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் உடைந்து வெளியில வரலாம். இன்றைக்கு காலையில வந்த ஒரு செய்தி, விஜயை மையமாக வைத்து தமிழக வெற்றி கழகத்தை மையமாக வைத்து இரண்டு கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் மற்ற சின்ன சின்ன கட்சிகளும் சேர்ந்து மறுபடியும் மக்கள் நல கூட்டணி ஒரு ஆரம்பிக்க போறதா கூட ஒரு செய்தி வந்திருக்கு.
ஒரு சும்மா கற்பனை,
இல்ல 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 சரி, இல்ல
இன்னைக்கு காலையில வந்து செய்தி உங்களுக்கு பதிவு பண்றேன்.
உங்க கருத்து
இல்ல அவருடைய முதற்கட்ட, சரி,
இன்னைக்கு காலையில வந்து செய்தி உங்களுக்கு பதிவு பண்றேன்.
ரைட்டு, அதெல்லாம் உங்க கருத்து, அதெல்லாம் அந்த கற்பனையோட அப்படியே இருக்கட்டும்.
முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கலாம். இல்ல, நிறைய விஷயங்களை அடுக்கி சொல்லியிருக்கிறாரு.
அதுல எல்லாம் ஒரு
அதாவது இங்க கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கு, இன்னும் என்னென்ன நகர்வுகள்லாம் இருக்கு அப்படின்றத வேற சொல்லியிருக்கிறாரு. அழுத்தம் இல்ல, ஆனா சின்னதா இருக்குன்னு மட்டும் நீங்க ஒத்துக்கிட்டீங்க பேச்சு வழக்குல.
இல்ல சார், இல்ல இல்ல, நாங்க கேட்கிற இடத்துல இருக்கிறோம், கேட்கிறோம். கொடுக்கிற இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
இல்ல, இந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லுங்க. அதாவது இல்ல, இதை மட்டும் சொல்லிடுறேன், அப்ப நீங்க பதில் சொல்றது உங்களுக்கும் வசதியா இருக்கும்.
தேர்தல் நேரத்துல வந்து சொல்லுங்க.
இப்போ கட்சிக்கான அங்கீகாரம் கிடைத்த பிறகு, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைத்த பிறகு விசிகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத எடுத்து சொல்லி அதன் காரணமாக கூடுதல் எண்ணிக்கையில் அவர்கள் உறுதியாக இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அதை விட பல ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆண்ட கட்சி, மாநிலத்தை ஆண்ட கட்சி அப்படின்னு வரும்பொழுது அப்ப நீங்க ஒரு நிலைப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல, அப்போ இந்த நிர்பந்தத்துக்கு ஆளாக வேண்டிய தேவையும் இருக்குல்ல, அதுலதான் காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்றது.
இல்லைங்க, இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்ட இடத்துல இன்னும் ஒரு 20 இடமோ 25 இடமோ அவங்க குறைத்து போட்டியிட வேண்டிய கட்டாயம் இருந்தால் போட்டியிடுவார்கள்.
யாரு?
நீங்க அதிகமான இடங்களில போட்டியிடுவது மட்டும் குறிக்கோளா இருக்கக்கூடாது. அதிகமான இடங்களில் வெற்றி பெறுற கூட்டணியாக அதை உறுதியாக ஆக்க வேண்டும்.
அது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ? நிறைய எண்ணிக்கை கொடுத்துட்டா அப்புறம் வெற்றி அடைகிறது சிரமம்னு உங்களுக்கு தோணுதோ?
இல்ல, நீங்க எவ்வளவு குறைச்சு நின்னாலும் அவங்க வந்து 117 இடத்துல அவங்க ஜெயிச்சு தனி ஆட்சி நடத்தணும்னு அதிமுகவும் நினைக்குது, திமுகவும் நினைக்குது.
சரி.
அப்படிங்கும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு 140 150 இடத்துல நின்னாதான் 117 ஜெயிக்க முடியுங்கிற அந்த கணக்கு போட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 84 தொகுதி இருக்கு.
ம். ம்.
இந்த 84 தொகுதிக்குள்ளதான் அவங்க பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அதிகபட்சமா. அப்படி பிரிக்கும் போது விடுதலை சிறுத்தைகள் முந்தி கொண்டு இப்பொழுது எங்களுக்கு அதிகமான இடம் கொடுன்னு சொன்னா இன்னும் கொடுத்ததை விட இன்னும் ஒரு 4 சீட்டோ 5 சீட்டோ அப்பதான் கொடுப்பாங்க. பரவாயில்ல, போன கொடுத்ததை விட இப்போ அதிகமா கொடுத்துருக்காங்கிற ஒரு திருப்தி அடைவாங்க.
அது எங்க இருந்து எடுத்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னு ஒரு பேச்சு வரும்போது அப்ப கொஞ்சம் சலசலப்பு வராதா?
அதுல ஆளுங்கட்சி வந்துங்க எல்லாரையும் கட்டி அணைத்து ஒழுங்குபடுத்தி கொண்டு போனோம்னா ஆளுங்கட்சி வந்து முன்ன நின்ன இடத்துல அப்படியே நிக்கணும்னு அவசியம் இல்லை.
அதுல வந்து 10-20 சீட்டை குறைச்சு கூட மற்றவங்களுக்கு கொடுத்து சரி கட்டிக்கிறது நல்லது. ஏன்னா எதிர்கட்சி வந்து பலமாக கூட்டணி அமைந்தால் அப்போ நம்மளும் கூட்டணியை வந்து நம்ம சிதைக்கவே முடியாது. பலமாக தான் இருந்து ஆகணும். அது எங்க கூட்டணில இருந்து நீங்க வந்து நீங்க சொல்றது மாதிரி, வெங்கடேஷ் சொல்றது மாதிரி அதெல்லாம் ஒருத்தர் கூட வெளியே போக மாட்டாரு. என்ன பண்ண, பாட்டாளி மக்கள் கட்சி எல்லாம் இங்க உள்ள வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவர் இன்னைக்கும் திமுகவை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, அவர் இங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆமாமா. ஆமாமா, இன்னைக்கும் பண்ணியிருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் வெளியே போறதுக்கு வாய்ப்பும் இல்லை.
ஆனா பல சமயங்கள்ல பார்த்திருக்கோம், நேத்து வரைக்கும் விமர்சனம் பண்ணிட்டு இன்னைக்கு கட்சி மாற
ஆமா, இப்ப நீங்க திருமாவளவன் வந்து இப்ப சினிமாவில இருந்து நம்ம விஜய் இருங்க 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 இந்த ரெண்டு கூட்டணியை தாண்டி மூன்றாவது கூட்டணி உருவாகிறதுக்கு இன்னைக்கு திருமாவளவன் பேசியிருக்காருல்ல, சினிமாவில இருந்து வந்தவர்களை நம்பி எல்லாம் நாங்கள் போக தயாரா இல்லைன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் தான் மக்கள் நல கூட்டணின்ற பதிவு செய்யற, அதை பதிவு செய்யுங்க.
சொல்லியிருக்காரு.
அப்ப என்ன உறுதியா இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா விஜய் கூட போகல அப்படிங்கும் பொழுதுங்க பிஜேபி கூட கண்டிப்பா திருமாவளவன் போக மாட்டாரு.
இல்ல, அது ஏற்கனவே பதிவு செஞ்சுட்டாரு, தெளிவா சொல்லிட்டாரு.
ஆமா, அதனால வந்து திமுக நீங்க கூட்டணியில எந்த சலசலப்பும் இல்லை சார், எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
ம். சரி.
இடப்பகிர்வுல வந்து 1 2 முன்ன பின்ன கேட்போம், அது இயற்கை தான் சார்.
ம். ம்.
நீங்க இன்னும் சொல்ல போனா அதிகமான எதிர்கூட்டணி வந்து மிகவும் பலமாக அமைந்து விட்டு கடுமையான போட்டியை கொடுப்பார்கள் என்றால் தனிப்பட்ட முறையில திமுகவோ அண்ணா திமுக ஆட்சி அமைக்கிறது கூட சாத்தியம் இல்லாம கூட போலாம்.
ம். ம்.
நீங்க 2006 தேர்தலில் வந்து கலைஞர் இருக்கும்போது 96 இடங்கள்ல வெற்றி பெற்றார்.
ஆமா.
நான் தான் சத்தியமூர்த்தி பவன்ல இருந்து முதல் பேட்டியை கொடுத்தேன்.
ம்.
என்ன கொடுத்தேன் தெரியுமா?
ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலமாக தமிழகத்தில் எந்த ஆட்சி பொறுப்பிலும் இல்லாமல் இருக்கிறோம்.
ம்.
யாரோ ஒரு 2-3 காமராஜ் தொண்டர்கள் வந்து இந்த ஆட்சி பொறுப்பிலே அமைச்சரவையில் பதவியேற்பார்கள் ஏனால் நாங்கள் எல்லாம் மிக்க மகிழ்ச்சி அடைவோம்.
ம்.
என்ன, நாங்கள் கலைஞருக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்கள் தலைவர் அன்னை சோனியா காந்தி என்ன முடிவெடுக்கிறாரோ அதை கட்டுப்படுவோம் என்று நான் தான் முதல் பேட்டி கொடுத்தேன்.
அதெல்லாம் சரிதான். உங்க கையில வாய்ப்பு இருந்தும் நீங்க ஆட்சி
வாய்ப்பு இருந்தா நழுவ விட்டோம். அவங்க என்ன சாமர்த்தியமா கலைஞர் என்ன பண்ணாரு, பாண்டிச்சேரியில வந்து எங்களுக்கு நீங்க இடம் கொடுக்க வேண்டாம், இங்க வந்து நாங்க உங்களுக்கு இடம் கொடுக்கல.
எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கலன்ட்டு.
எது பாண்டிச்சேரிங்கிறது ஒரு மாவட்டத்துக்கு சமம்.
இல்ல அது இல்ல இல்ல
அதை கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டை வந்து கோட்டை விட்டது தப்பு தான்.
தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க தானே அதை தீர்மானிக்கணும்.
ஆமா, இல்ல அந்த நேரத்துல வந்து டெல்லி தலைமை வந்து அது கொஞ்சம் ஏமாந்துட்டாங்க. இவங்க சொன்னதை, கலைஞர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு சரி பாண்டிச்சேரியில நீங்க இல்ல நாங்க தனியா ஆட்சி அமைக்கிறோம், இங்க நீங்க தனியா ஆட்சி அமைங்க அப்படின்னு ஏதோ ஈக்குவலைஸ் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அதை அது தவறு தான், அது நடந்து போன தவறு. இல்லைன்னா நாங்க வந்து 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 2-3 மந்திரியாவது அமைச்சரவையில் இடம்பெற்றோங்கிற பேராவது வாங்கியிருக்கலாம்.
நீங்க பல ஆண்டுகள் அரசியல்ல இருந்து எவ்வளோ நுணுக்கமா பேசுறீங்கன்றதுக்காக சொல்ல வரேன்.
ஆமா
எங்களை ஏமாற்றி விட்டார் அவர்னு சொல்லாம நாங்க ஏமாந்துட்டோம்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அந்த ஏற்றுக்கொள்ளுதல்.
ஆமா, அது எங்க தலைமைக்கு நான் கட்டுப்பட்டோம். எங்க தலைமை சொன்னதுக்கு நான் குழப்பம் பண்ண தயார் இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து எங்க டெல்லி தலைமை வந்து சோனியா காந்தி என்ன சொல்லுகிறாரோ அது கட்டுப்படுவோம் தான் நான் சொன்னேன் பேட்டியில.
ம், ம்.
அதே தான் வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க ஏற்றுக்கொண்டோம்.
ஓகே.
5 ஆண்டு காலம் தொடர்ந்து அவர் மைனாரிட்டி ஆட்சி நடத்தினார்ல, அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட கலந்து பேசாமல் 18 இடங்களை வைத்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சி உடனே அவர்களுக்கு வெளியே சென்று ஆதரவு கொடுத்து விட்டார்கள்.
தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் மேலிட இல்ல, அது சரிதான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, தேசிய கட்சி என்ன சொல்லுதோ அதுதான் வந்து, அதுவும் தேசிய கட்சியில தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் பண்ணுவோம்.
ஆமா
அதனால 1985 புதுச்சேரியில தெரியும், காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சும் கூட சண்முகம் முதலமைச்சராக இருந்தும் கூட அவரால் முதலமைச்சராக முடியாம போச்சு.
ஆமா ஆமா, அது தேசிய கட்சிக்கு அது ஒரு முக்கியமான இது.
கண்ணனை பத்தி பேசினாங்க இல்லைன்னு சொல்லி அப்புறம் வைத்திலிங்கத்துக்கு தான் தேசிய கட்சி.
நீங்க இந்த இதுல கூட நீங்க என்னதான் நாங்கள் கோரிக்கை வைத்தாலும் நீங்க டெல்லி தலைமையும் நம்மளுடைய திமுக தலைமையும் என்ன பேசி முடிவெடுக்கிறாங்களோ அது கட்டுப்படுவோம், கட்டுப்பட்டு செயலாற்றுவோம். மீண்டும் வந்து இந்தியா கூட்டணி இங்க ஆட்சி அமைக்கும்.
இல்ல, ஒரு விஷயம் மட்டும் புரியுது, நாங்க இங்க பேசி எதுவும் ஆக போறது இல்லைங்க, மேல என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டுப்போம் அப்படின்றத நேர்மையா ஒத்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
அதாவது ஆமா ஆமா, அதுதான் நாங்க கட்டுப்பட்டவங்க தானே.
திரு வெங்கடேஷ், மத்திய இணையமைச்சர் சொன்னதை எப்படி பாக்குறீங்க? யாரை குறி வச்சு சொல்றாரு? திமுக கூட்டணி பல ஆண்டுகளாக பலமா இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி எங்களோடு வர இருக்கிறது அப்படின்னு பொது வழியில ஒரு மத்திய இணையமைச்சர் சொல்றாருன்னா அப்ப யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, யாரை குறிப்பிட்டு மாண்புமிகு இணையமைச்சர் சொன்னாருன்றதுக்கு நம்ம பதில் கிடையாது நம்ம கிட்ட. ஆனா வந்து இப்ப வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற கொங்கு ஈஸ்வரன் அவர்களும் மதிமுகவும் ஒரு காலத்தில் நம்ம கூட்டணியில 2014 இருந்தவங்க தான். ஸோ இங்க இருந்து புதுசால யாருமே போகலாங்க. நீங்க தேமுதிமுக மட்டும்தான் மதில் மேல் பூனை மாதிரி இருக்கிறாங்க. எப்ப வேணா அங்க இப்ப நாங்க கடலூர்ல வந்து மாநாடு போட போறோம், அங்க அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க
எந்த கட்சி தான் ஒரே இடத்துல இருக்காங்க? தேமுதிக மட்டும்தான் இந்த மாதிரி இருக்காங்க இது வரைக்கும் வந்த வரலாறுல பொறுத்த வரைக்கும்.
இல்ல இல்ல அவங்க அவங்க நிலையை அறிவிக்காம
இல்ல, நம்ம கூட இருந்தவங்கன்னு சொல்றீங்கல்ல, இன்னைக்கு இருப்பாங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஒவ்வொரு தடவையும்
இல்லைங்க, அவங்க நேரடியா அறிவிக்கலன்னு சொல்றேன்.
திமுக கூட தான் பிஜேபி கூட இருந்தது
கடலூர் மாநாட்டுல எங்க தீர்மானத்தை இப்ப
திமுகவே பிஜேபி கூட இருந்தது தானே.
சார். இவங்க கூட்டணி
இல்ல முடிட்டோம் அவரோட நேரம்.
இபிஎஸ் அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டார், 2026 உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரன்றதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்ததுனால நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? இன்றைக்கு ஓபிஎஸ் நம்ம கூட தான் இருக்காரு, டிடிவி தினகரன் நம்ம கூட தான் இருக்காரு, தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்த வாசன் நம்ம கூட தான் இருக்காங்க. சோ இந்த கூட்டணியில எந்த ஒரு சலசலப்போ பிளவுக்கெல்லாம் வேலையே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி, இதுல எந்த ஒரு மாற்று கிடையாது.
நீங்க சொன்னதுல மட்டும் எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு.
ம்
நீங்க சொன்னீங்க இல்லையா, கொங்கு ஈஸ்வரனை பத்தி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிறாங்க இல்லையா, தமிழ் மாநில காங்கிரஸ் சொல்லிட்டீங்க, ஏசி சண்முகம் பத்தி சொன்னீங்க, பாரிவேந்தர் பத்தி எல்லாம் சொன்னீங்க.
ம் ம்
ஆனா நீங்க சொல்ற இந்த நபர்களுக்கெல்லாம் வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க இந்த பக்கம் திமுக பக்கம் பாத்தீங்கன்னாக்கா விசிக பத்தி பேசுறீங்க, தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்னு ஒரு வாக்கு இருக்கு, காங்கிரஸுக்குன்னு ஒரு செழிப்பான வாக்கு இருக்கு, அவங்கள ஒப்பிட்டு பார்க்கும்போது சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் இருக்கிறது பெரிய பலமா எப்படி பாஜக சொல்ல முடியும்ன்றதான் கேள்வி.
இல்லைங்க, இப்போ வந்து ஒரு கூட்டணினா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றதுதான் பலம். ஜான் பாண்டியன் நம்ம கூட இருக்காரு. இப்ப நீங்க சொல்றீங்களா காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, அது உண்மைதானே. இவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் இருக்கிற பட்டியல்
இல்ல நான் சொல்றேன், முழுசா சொல்றேன். அந்த மாதிரி வாக்கு வங்கிகளுக்கு இருந்தா அவங்க ஏன் திமுக டிபெண்ட் பண்ணிருக்கணும்?
அப்படி இல்லை சார்.
இல்ல, நான் சொல்றேன், முழுசா சொல்றேன். நீங்க வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கின்னு ஒண்ணுனா ஒரு major player, captain of the ship ஒருத்தங்க இருக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் பிளேயர்ஸ்.
முடிக்கிட்டேன்.
இப்ப எங்களுடைய அதிமுக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எடுத்தீங்கன்னா இன்ஜின் எதுன்னு பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து அதிமுக தான். பின்னாடி இருக்க முதல் போட்டி தான் பாஜக. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சொல்றேன், தேசிய அளவு சொன்னா நாங்க தான் பெரிய இன்ஜின், அதுல மாற்றல. தமிழ்நாட்டுல சொல்றேன், ஏன்னா இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி அவர்கள் தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அதுல வந்து எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பாரு அப்படின்றத அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்லிட்டார். அதே மாதிரி நீங்க இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா இன்ஜின் வந்து திமுக தான், மத்த இதெல்லாம் பொட்டி தான், சின்ன சின்ன பொட்டி தான். அது வந்து 1% 2% மாறும், அவ்வளவுதான் தவிர எந்த இன்ஜின் கெப்பாசிட்டி நல்லையா இருக்கு, எந்த இன்ஜின் சீக்கிரம் மத்த பொட்டிகளை இழுத்துட்டு போகுன்றதா இங்க கேள்வி. அதுல வந்து இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இன்ஜின் டிரைவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால மத்த பொட்டிகளும் எங்களுக்கு கூட வரப்ப அதுக்கு பலம் ஜாஸ்தியா இருக்கும். முரண்பாடு அங்க இருக்கிறது, எங்களுதுல முரண்பாடே கிடையாது. இன்றைக்கு ஏசி சண்முகம் அவர்களோ ஜான் பாண்டியன் அவர்களோ ஓபிஎஸ்
முரண்பாடின் மொத்த உருவமே இப்ப அண்ணா திமுக
இருங்க அடுத்து
அவர்களோ இருங்க, ஓபிஎஸ் அவர்களோ அதெல்லாம் நீங்க சின்ன சின்ன யூடியூப்பை பார்த்து சொல்றதெல்லாம் உங்க கட்சி தலைமை சொன்னது போயிட்டா இருக்கா இல்லையா?
கூட்டணி தான் சார். ஒருத்தர் பிஜேபி ஆட்சி,
இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து இருங்க,
இருங்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பேசினா
ஒருத்தர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, ஒருத்தர் அண்ணா திமுக
இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து
ஒரே நிமிஷம், ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பேசினா
ஆட்சி.
இருங்க ஒரு நிமிஷம், எடப்பாடி அவர்கள் பொது வழியில கூட்டணியை பத்தி எதனா சொல்லியிருக்காரா?
யாருக்கும் உண்மை போய் சேராது.
எங்களுடைய மாநில தலைவர் மாண்புமிகு திரு நாயனார் அவர்கள் கூட்டணி பத்தி எதனா சொல்லியிருக்காரா? அவர் தெளிவா ஒரு விஷயம் சொன்னார். முருகன் யாத்திரை 2024 நாங்க வந்து கந்தசஷ்டி கவசம் 5 லட்சம் பேர் பாட போறோம். என்னுடைய குறிக்கோள் ஒரு ஒரு தலைவர்களும் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. நான் என்னுடைய வேலை என்னன்னா அதிகமான எம்எல்ஏக்களை சட்டசபைக்கு கொண்டு போறதுதான் என்னுடைய குறிக்கோளை பிரதானமாக வச்சு செயல்படுறன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அன்ற பாஜகன்ற இன்ஜினும் ஏடிஎம்கே இன்ஜினும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால நீங்க சொல்றீங்க பாரு சின்ன சின்ன கட்சிகளை, சின்ன கட்சிகள் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் புரிந்தவர்களால ஒரு சின்ன ஒரு ஓட்டு வருங்க. இன்னைக்கு டி நகர்ல சத்யா வெறும் 197 ஓட்டுல தாங்க தோத்தாரு. நீங்க அப்படி வந்து சின்ன கட்சி பெரிய கட்சின்லாம் கூட்டணியில கிடையாதுங்க. எந்த கட்சி வந்தாலும் கூட்டணி தாங்க. அதனாலதான் பிரதானமா 2024 உடைய 4ஆம் கட்ட எலெக்ஷன்ல மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவா சொன்னாரு, திமுக எதிர்க்கிற எந்த கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இணையலாம். இன்றைக்கு வரையும் விஜய்க்கு நம்ம அழைப்பு விடுறோம், இன்றைக்கு வரையும் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அழைப்பு விடுறோம். ஏன்னா ஒற்றை குறிக்கோள், எப்படி 1967 ஒற்றை குறிக்கோளோட திமுக வந்து கூட்டாஞ்சோரோட எல்லா சிறிய கட்சிகளையும் சேர்த்து காங்கிரஸை வீழ்த்தியதோ அதே மாதிரி இன்றைக்கு திமுகவை எல்லா கட்சிகளும், எந்த கட்சி சின்ன கட்சி பெரிய கட்சி இல்லை, எந்த கட்சி வேணா வாங்க, உங்களோட குறிக்கோள் திமுக வீழ்த்தணும்னா வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஸ்ட்ராங்கான இன்ஜின் நம்ம கிட்ட இருக்கிறப்ப இவங்க இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் வந்து எல்லாம் என்ன முரண் பாருங்க. இப்போ வந்து ஏசி சண்முகம் ஆட்சியில பங்கு வரும்னு கேக்குறாரா? ஓபிஎஸ் ஆட்சியில பங்கு வரும்னு கேக்குறாரா? தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் ஆட்சியில பங்கு வரும்னு கேக்குறாரா? யாருன்னா இதுல எதுனா கேக்குறாங்களா? தெளிவா இருக்காதா? ஆனா அங்க பாருங்க ஒரு ஒரு முரண்பாடு பாருங்க. எனக்கு முரண்பாடு, மதிமுக வந்து முரண்பாடா இருக்கிறாங்க.
ஆட்சிக்கே வர மாட்டீங்க, அப்புறம் எங்க பங்கு?
இவர் நம்ம திருமாவளவன் அவர்கள் முரண்பாடா இருக்காரு, எங்களுக்கு பங்கு வேணுன்றாரு.
பதில் சொல்லிட்டாங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி பொது வழியிலே வந்து பேசுறாங்க. உங்க தேர்தலில் நின்று நிறைய வென்றெடுத்த அவங்களே நீங்க தேர்தல் மேனிபெஸ்டோல கொடுத்த வேலையை செய்யலன்றத பொது வழியில சொல்றதுக்கு நீங்க எந்த கண்டனமும் கிடையாது. நீங்க வாய் மூடி மௌனமா இருக்காங்களே. கிட்டத்தட்ட வந்து 530 வாக்குறுதிகள் கொடுத்தாங்களா, அவ்வளவு நிறைவேற்றிட்டீங்களான்னு சண்முகம் கேட்கிறாரு, பதில் சொல்லுங்க. இதே கோயம்புத்தூர்ல தண்ணி வரியும் வீட்டு வரியும் ஏத்திட்டாங்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இறங்கி போராட்டம் பண்றப்ப தடியடி எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணது இந்த இது ஆட்சாங்க.
ஒரே நிமிஷம். சரி, எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்லுவார்.
அப்ப வந்து எவ்வளவு பெரிய முரண்பாடு இருங்க. திருமாவளவன் என்ன சொல்றாரு, எல்லா இடத்துலயும் காவல்துறை வந்து அனுமதி தருவது, நாங்கள் இங்கெல்லாம் கொடிக்கம்பு நடுறாங்களா அனுமதி தரமாட்டேன்றாங்க.
அனுமதி தரலன்னு சொன்ன. ஆமா,
இதெல்லாம் ஒரு கட்டத்துல பொறுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் எதை சொல்லி முழுகுறாங்கன்னா, முடிச்ச ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன்.
எல்லா நிறைவு கருத்து, நிறைவு கருத்து
என்ன சொல்ல முடிக்கிறாங்கன்னா, பாஜக ஆட்சி இங்க வந்துடக்கூடான்ற அந்த சகிப்பு தன்மைக்காகத்தான் இருக்கிறோம்னு சொல்றத தவிர இங்க திமுக ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுது, நாங்களாம் நிம்மதியா இருக்கிறோம்னு அவங்க சொல்லல.
சொல்லவே இல்லை. நிறைவு கருத்தா.
திமுக ஆட்சியில் நடப்பதை விட மோசமான ஒரு ஆட்சி இங்க வந்து விடக்கூடாது என்பதிலே குறிக்கோளாக எல்லா கட்சியும் இருக்கிறது.
அப்ப இந்த இப்ப நடக்கிறது மோசமான ஆட்சி நீங்களே சொல்றீங்க.
நீங்க இல்ல இப்ப நடக்கிற ஆட்சியில இல்ல சார், இப்ப நடக்கிற ஆட்சியில 1-2 தவறுகளோட இருக்கலாம், தவறே இல்லாத ஆட்சின்னு சொல்லல.
நீங்க தான் சொன்னீங்க. சரி,
ஆனால் வந்து பல நன்மைகளை இந்த மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். அதை நம்பிதான் அவர்கள் இன்னைக்கு வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து கூட்டணியே இன்னும் வந்து நிரந்தரம் இல்ல.
முதல்ல அதிமுக பிஜேபியை கடைசி வரைக்கும் நீடிக்குதா பாருங்க. கடைசி நேரத்துல எடப்பாடி எந்த நேரத்துல யாருக்கு துரோகம் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. எந்த நேரத்துல ஒன்னாலும் உடனே வந்து விஜய் கூட சேர்ந்துட்டு பிஜேபி கை கழுவி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தர் பிஜேபி ஆட்சிங்கிறாரு, ஒருத்தர் வந்து தேசிய என்டிஏ ஆட்சிங்கிறாரு, ஒருத்தர் வந்து ஜனநாயக முற்போக்கு இந்த கூட்டணி ஆட்சிங்கிறாரு.
இல்ல, தலைமை சொல்றது தானே. நீங்க உங்களுக்கு எப்படி தலைமை சொல்றது உறுதியா இருக்கோ அதே மாதிரி அவங்க தலைமையா தானே சொல்றாங்க.
அது அவங்க தலைமை சொல்றதையே அண்ணா திமுக என்ன சொல்லுது?
மாணிக்க தாகூர் கூட தாங்க சொல்றாரு காங்கிரஸ் ஆட்சி அமைப்புன்னு சொல்றாரு.
நாங்கள் வந்து திமுக அண்ணா திமுக தனி ஆட்சி, அண்ணா
ஷெரீப் சொல்றாரு காங்கிரஸ் ஆட்சி அமைக்குன்னு.
இன்னைக்கு சொன்னார்.
திமுக தனி ஆட்சின்னு சொல்லுதுங்க.
இல்ல இல்ல, பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதுல எந்த
அதுதாங்க அதிகாரம்.
அதை
மாற்றமும் இல்லை.
தமிழிசை அவர்கள், தமிழிசை அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க.
எடப்பாடி ஏத்துக்கிட்டு இருக்காரா சார்? அதை எடப்பாடி ஏத்துக்கிட்டு இருக்காரா?
ஆமா, அவர் தான் முதலமைச்சர் சொல்றாரு, அவர் எப்படி ஏத்துக்காம போவாரு?
கூட்டணி பலமா இருக்குங்கிறீங்களா? எடப்பாடி வந்து தமிழிசை சொல்றதையோ இல்ல வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவர் சொல்றதையோ அவர் ஏத்துக்கிட்டு இருக்காரா?
ஆமா, அதனாலதான் அவர் அது சம்பந்தமா எதுவும் சொல்லல.
எடப்பாடி இல்லையே.
தமிழிசை அவர்கள் தெளிவா முருகேசன்
அமித்ஷா சொன்னதை நான் ஏற்கவில்லை,
அவரு
ஒரே பதிவு தான், ஒரே
நாங்கள் தனி ஆட்சி,
ஒரே
பதிவு தான்.
அண்ணா திமுக தனியா தான் ஆட்சி அமைக்கும்னு அறிவிச்சிருக்காருல்ல, அறிவிச்சிருக்காங்கல்ல.
சரி.
ஏங்க தனியா ஆட்சி அமைப்பு.
அப்புறம் எங்க நீங்க பலமா இருக்கிறீங்க?
ஏங்க உங்களுக்கு புரியும்.
இதுலயே அடிப்படையில கருத்து வேறுபாடு இருக்குங்க.
ஒரு கன்ஃபியூஸ் ஒரு நல்லா கேளுங்க.
இல்ல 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 இல்ல, நேரம் கடந்துருச்சு, நேரம் கடந்துருச்சு,
இங்க பாருங்க, இங்க இருக்கு ஒரே உதாரணம் சொல்லிடுறேன், அப்பதான் அவர் புரியும். ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், ஒரே உதாரணம் தான்.
உங்க கூட்டணி அமைதா பாருங்க முதல்ல.
நேரம் கடந்துருச்சு. பார்த்துருக்கிற மக்களுக்கு புரியும் அடுத்தடுத்து என்ன நகர்வுகள் நடக்க போகுது, எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு. பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.